நானாக பெரிய பணக்காரனாக ஆனதற்கு பிறகு என்னுடைய உம்மா என்னுடைய வாப்பா வருகிறார்கள், வந்து சொத்தெல்லாம் அபகரிச்சுட்டு வெளியில போடா என்று சொன்னால், அந்த நிலைமைக்கு நீ தள்ளப்பட்டால் கூட உன்னுடைய தாய் தந்தையர்களை நீ வேதனைப்படுத்தக்கூடாது. அல்லாஹ் அக்பர். இன்றைக்கு பார்க்கிறோம் ஒரே புகார், எங்க போனாலும் புகார். அத்தா ரஜுலுன், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ் இடத்திலே வருகிறார். யா ரசூலல்லாஹ், நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன் யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தைக்கு கொடுக்கிறேன். இன்னைக்கு தந்தையினுடைய மதிப்பு இல்லாம போயிட்டு இந்த கண்ட கண்ட நாடகங்கள் படங்களை பார்த்து பார்த்து செத்துட்டு உள்ளம் எல்லாம். இன்னைக்கு என்ன நினைப்பு தந்தைனா, ஏதோ பெத்து போட்டாரு, வளர்க்கணும், காசு தரணும், நம்ம பெசாட்டு வளரணும், எங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் மூக்கை நுழைக்க கூடாது, நாங்களாக படிப்போம், நாங்களாக முன்னேறுவோம், எங்களுடைய வாழ்க்கையில் தலையிடக்கூடாது. இன்றைக்குள்ள மகன்களுடைய லட்சணம் எப்படி? தந்தை என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் பேசக்கூடாது, எங்களுடைய வாழ்க்கையில மூக்க நுழைக்க கூடாது, நீ ஏன் இதை செய்யற, நீ ஏன் இதை செய்யல என்று எந்த கேள்வியும் கேட்க கூடாது. தந்தைக்கு மதிப்பை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு சஹாபி வருகிறார். அத்தா ரஜுலுன், அபூதாவூதிலே வரக்கூடிய செய்தி, ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்திலே வந்தார், சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் சம்பாதித்து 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 என்னுடைய தந்தைக்கு கொடுக்கிறேன், என்னுடைய தந்தை அந்த சம்பாத்தியத்தை வீண் விரயம் செய்து கொண்டிருக்கிறார், இப்பொழுது நான் என்ன செய்ய யா ரசூலல்லாஹ்? என்னங்க, சம்பாதிச்சு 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 நான் என் தந்தைக்கு கொட்டுட்டேன், அவர் என்ன செய்யறாரு, வீண் விரயம் செய்கிறார். யா ரசூலல்லாஹ், நான் என்ன செய்ய? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உன்னுடைய சம்பாத்தியமும் சரி நீயும் சரி, அதனுடைய முதல் உரிமை உன்னுடைய தந்தைக்கு தான். அவர் போக மிச்ச மீதியை வச்சிட்டு இருந்தால் நீயும் உன்னுடைய குடும்பமும் அனுபவித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அக்பர். இன்றைக்கு தந்தை தாய்களுடைய மதிப்புகள் எல்லாம் இந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய இந்த உலகத்திலே மறக்கப்பட்டதாக, மறந்த மறக்கடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பேசுகிறான், அல்லாஹ் பேசுகிறான். ஒரு தாய் ஒரு தந்தை இடத்திலே எப்படி நடக்க வேண்டும், ஒரு மகன் ஒரு தாய் தந்தை இடத்திலே எப்படி ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் பேசுகிறான். சூரத்துல் இஸ்ரா, இந்த வசனத்தை நான் ஓதுறேன், ரொம்ப மட்டும் கேட்டிருப்பீங்க. இந்த வசனத்தை ஓதுனதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையிலோ உன்னுடைய வாழ்க்கையிலோ உங்களுடைய வாழ்க்கையிலோ நம்முடைய தாய் தந்தை இடத்திலே இப்படி நாம் நடந்திருக்கிறோமா? சூரத்துல் இஸ்ராவிலே அல்லாஹ் பேசுகிறான். வகதா ரப்புக், அல்லாஹ் விதியாக விதித்து விட்டான். அந்த இடத்துல அல்லாஹ் முசாரியா போடல, ஃபுல்லா மாதி முடிஞ்சிட்டு அல்லாஹ் சர்ச்சுமன் முடிச்சிட்டான், எழுதி விட்டான், கட்டாயமாக அல்லாஹ் ஆக்கி விட்டான். வகதா ரப்புக், அல்லாஹ் தீர்ப்பாக உங்கள் மீது கட்டாயப்படுத்தி விட்டான். அல்லாஹ் தஅபுது இல்லா இய்யா, அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது.
அதே சமயத்தில் வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய தாய் தந்தையரிடத்திலே நல்ல முறையில் நடக்க வேண்டும். நல்ல முறை என்றால் என்ன? அல்லாஹ் குர்ஆனோடு தொடர்பு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும். தொழணும் என்றுதான் சொல்லுவான். தொழுகை அல்லாஹ் கற்று தந்திருக்கிறானா? தக்பீர் கட்டணும், நெஞ்சில கட்டணும், கையை ஆட்டணும், இப்படி அல்லாஹ் எங்க கற்று தந்தானா? ஜக்காத் கொடுக்கணும் என்றுதான் பேசுவான். ஜக்காத்தை அல்லாஹ் கற்றுத்தர மாட்டான். ஹஜ்ஜி என்று பேசுவான், உம்ரா என்று பேசுவான், நோன்பு என்று பேசுவான். ஆனால் இந்த இடத்திலே ஒரு மகன் ஒரு தாய் தந்தை இடத்திலே எப்படி நடக்கணும் என்று அர்ஷினுடைய இறைவன் நமக்கு கற்றுத் தருகிறான். உன்னுடைய தாய் தந்தை இடத்திலே நல்ல முறையில் நடக்கணும். எப்படிப்பட்ட நல்ல முறை தெரியுமா? இம்மா யப்லு அன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃப். அல்லாஹ் அக்பர். உங்களுடைய தாயிலோ ஒருவரோ இருவரோ வயது முதிர்ந்த நிலையில் உன்னிடத்திலே அவர்கள் இருந்தால் அவர்களை உஃப், ஷி, வா, போ என்ற இந்த பதத்தை கொண்டு நீ அழைக்காதே. இன்றைக்கு சொல்லுங்கள் பார்ப்போம், இன்றைக்கு நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது இளைஞர்கள் உம்மா வாப்பாவை கூப்பிடக்கூடிய லட்சணம் எப்படி? உம்மா இங்க வாலா, வாப்பா இங்க வா, உம்மா இங்க வா. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்கிறான், ஃபலா தகுல்லஹுமா உஃப், சீ என்று கூட சொல்லாதே, சீ வா போ என்று இந்த பதத்தை உன்னுடைய தாயிடத்திலே நீ முறையிடாதே, இப்படி சொல்லி உன்னுடைய தாயை அழைக்காதே. வலா தன்ஹர்ஹுமா, உன்னுடைய தாயை மிரட்டாதே, விரட்டாதே. சஹாபாக்கள் எப்படி புரிஞ்சார்கள்? அல்லாஹ் அக்பர். ரயீசுல் முஃபஸ்ஸிர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இடத்திலே கேட்கப்பட்டது, இப்னு அப்பாஸ் அவர்களே, குர்ஆனுடைய விளக்கத்திலே முதல் யார் யார்? இப்னு அப்பாஸ். அவரை விட அடுத்த ஒரு ஆள் கிடையாது, அவர்தான். அல்லாஹும்ம அல்லிமுஹுல் கிதாப், யா அல்லாஹ் இந்த இப்னு அப்பாஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சிறுவனுக்கு குர்ஆனுடைய ஞானத்தை குடு என்பதாக யார் பிரார்த்தித்தார்? ரசூலுல்லாஹி. அந்த இப்னு அப்பாஸ் கேட்கப்பட்டுச்சு, இப்னு அப்பாஸ் அவர்களே, அல்லாஹ் பெற்றோரை வேதனைப்படுத்த கூடாது என்று சொல்கிறானே, இதனுடைய அர்த்தம் என்ன? இதனுடைய அர்த்தம் என்ன? சஹாபாக்கள் எப்படி புரிந்தார்கள்? சொன்னார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வரதா, அல்லாஹு அக்பர். ஒரு மனிதன் நிற்கிறான், இவனுடைய இரண்டு பெற்றோர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த மனிதனுடைய ஆடையில் ஒரு சிறிய தூசி இருக்கும் பொழுது இந்த தூசியை பெற்றோருக்கு முன்னால் உதறினால் அந்த தூசி பெற்றோர்களுடைய முகத்திலோ உடலிலோ பட்டால் எந்த அளவுக்கு வேதனை ஏற்படுமேயானால் அந்த வேதனையும் பெற்றோர்களுக்கு மாறு செய்தல் தான், பெற்றோர்களை வேதனைப்படுத்துவதுதான். என்ன சொன்னார்கள்? ஒரு ஆடை, இந்த ஆடையில ஒரு சட்டை இப்படி இருக்கு, என்னுடைய உம்மா வாப்பா இப்படி உட்கார்ந்து இருக்கு, இதுல ஒரு தூசி இருக்கு, இதை நான் இப்படி உதறினமையானால் இந்த தூசி என்னுடைய உம்மா வாப்பாவிற்கு வேதனையை கொடுக்கும் என்று சொன்னால் அதுதான் உன்னுடைய தாயையும் தந்தையும் நீ வேதனைப்படுத்தி விட்டாய், உன்னுடைய தலையிலே அல்லாஹ் பெரிய பாவத்தை எழுதிவிட்டான்.
அல்லாஹ் அக்பர். கேட்டார்கள் இப்னு அப்பாஸ் இடத்திலே, வலா தன்ஹருகுமா, பெற்றோரை மிரட்டாதே விரட்டாதே என்று அல்லாஹ் சொன்னானே, இதனுடைய அர்த்தம் என்ன? ஒரு அடிமை பெற்றோரிடத்திலே எப்படி பேசணும்? அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு பிள்ளைகள பேசக்கூடிய லட்சணம் எப்படி இருக்கு? இன்னைக்கு மகன்கள் மகள்கள் உம்மா வாப்பாவிடத்திலே பேசக்கூடிய முறை எப்படி இருக்கிறது? இப்னு அப்பாஸ் கற்றுத் தருகிறார் எப்படி உம்மா வாப்பாட்ட பேசணும் பாருங்க. கேட்கிறாங்க, பெற்றோரை மிரட்டாத விரட்டாதன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றானே, இதனுடைய அர்த்தம் என்ன? சொன்னார்கள் இப்னு அப்பாஸ், ஒரு அடிமை இருக்கிறான், ஒரு அடிமை. இந்த அடிமையினுடைய எஜமானன் ரொம்ப கரடு முரடானவன், ரொம்ப கோபக்காரன், ரொம்ப பயங்கரமானவன். இந்த அடிமைக்கு, இந்த எஜமானனுடைய அடிமை ஒரு தவறு செய்து விட்டால், புரியுதா உங்களுக்கு? ஒரு எஜமானன் ரொம்ப மோசமான எஜமானன், கரடு முரடான எஜமானன், ரொம்ப பயங்கரமான எஜமானன், இவனுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு அடிமை ஒரு தவறு செய்து விட்டதற்கு பிறகு அந்த எஜமானனிடத்திலே எப்படி பேசுவானோ எப்படி நிற்பானோ, இதே போன்றுதான் ஒவ்வொரு தாய் தந்தையிடத்திலே ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு மகளும் பேச வேண்டும், நிற்க வேண்டும். நான் இன்றைக்கு இன்றைக்கு எப்படி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், நாம் சர்வ சாதாரண நினைக்கிறோம். பின்னாடி இன்ஷா அல்லாஹ் ஹதீஸை எல்லாம் நான் சொல்கிறேன் பாருங்கள். அப்ப அல்லாஹ் அப்படி நீங்கள் பேச வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் வகுல்லஹுமா கௌல.